ஆனி மாதத்தில் வரக்கூடிய 3வது வெள்ளி அன்றைய தினத்துல வந்து ஆஷாட நவராத்திரி துவங்கி கடைசி நாள் அப்படின்னு சொல்லலாம்.
மகிழ்ச்சி.
எல்லா இடங்கள்லயும் ஆஷாட நவராத்திரி வந்து இந்த வருஷம் ரொம்ப கோலாகலமா கொண்டாடிட்டு இருக்காங்க. வாராகி அம்பாளை போற்றி வழிபாடு செய்யறாங்கன்னு தான் சொல்லணும். அன்றைய தினத்துல நம்ம இல்லங்கள்ல செய்ய வேண்டிய பூஜை முறைகள், வழிபாட்டு முறைகள் என்ன மேம்?
எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கொடுக்கக்கூடியவங்க நம்மளோட வாராகி அம்மா தான். எப்படின்னா பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா வாராகி வழிபாடு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 5 வருடங்களாக எப்படின்னா நான் வந்து தீட்சை வாங்கியிருக்கேன். பிருகத் வாராகி அப்படின்னு சொல்லிட்டு வழிபாடு பண்ணுறது மேலும் பல அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். ஃபோட்டோ இல்லை, சிலை இல்லை, கவலையே படாது. பணம் தொடர்பான விஷயத்துக்கு உள்ள மணிப்பூரக, அதில் பேர்லேயே மணிப்பூரகம் மணி இருக்குது. இந்த மணிப்பூரக சக்கரத்தை உங்களை அறியாமலே நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுவீங்க. அப்போ பணம் நிறைய வரும். இதையும் செய்யுங்க, சூப்பராக இருப்பீங்க. வராகி வழிபாடு அப்படிங்கிறது.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சஷ்டி சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா நற்பவி.
நற்பவி மேம், நிறைய நல்ல பதிவுகள் நீங்க கொடுத்துட்டு வரீங்க மேம் தொடர்ந்து. அந்த வகையில இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆனி மாதத்தில் வரக்கூடிய 3வது வெள்ளி அன்றைய தினத்துல வந்து ஆஷாட நவராத்திரி துவங்கி கடைசி நாள் அப்படின்னு சொல்லலாம்.
மகிழ்ச்சி.
எல்லா இடங்கள்லயும் ஆஷாட நவராத்திரி வந்து இந்த வருஷம் ரொம்ப கோலாகலமா கொண்டாடிட்டு இருக்காங்க. வாராகி அம்பாளை போற்றி வழிபாடு செய்யறாங்கன்னு தான் சொல்லணும். அன்றைய தினத்துல நம்ம இல்லங்கள்ல செய்ய வேண்டிய பூஜை முறைகள், வழிபாட்டு முறைகள் என்ன மேம்?
நிச்சயமாங்கம்மா. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முருகர் யுகம்னு சொல்கிற மாதிரி இன்னைக்கு எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கொடுக்கக்கூடியவங்க நம்மளோட வாராகி அம்மா தான். எப்படின்னா சப்த கன்னிமார்கள்ல மத்தியத்தில் இருந்து எல்லாரோட ஈக்குவலாக பண்ணிட்டு இருந்தவங்க இன்னைக்கு வந்து விஸ்வரூபமாக வெளியில் வந்திருக்காங்க அப்படின்னா அதற்கு வந்து பல தலைமுறைகளாக நம்மளோட முன்னோர்கள் பண்ண வழிபாடு தான். சப்த கன்னிமார் வழிபாடுல பிரதானமான வழிபாடு அப்படிங்கிறது வராகி வழிபாடு. எல்லா வந்து கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய முனீஸ்வரன் கோவில்கள், ஐயனார் கோவில், இந்த மாதிரி இடங்கள்ல வந்து சப்த கன்னிமார் இருக்கும். அது போலவே இந்த வழிபாட்டை வந்து பிரமாதமாக இன்னைக்கு மக்கள் எல்லாம் பண்ணிட்டு, ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு கஷ்டம் இருக்கிற அளவுக்கு இன்னைக்கு வழிபாடுகளும் மேம்படுத்துகிறாங்க. நல்ல அம்மா வந்து நல்ல ரிசல்ட், நல்லா வந்து ஒரு வாழ்க்கையில் வந்து ஒரு மறுமலர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு தாயாக தான் இந்த இடத்துல இருந்து செயலாற்றுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா வாராகி வழிபாடு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 5 வருடங்களாக எப்படின்னா நான் வந்து தீட்சை வாங்கியிருக்கேன். பிருகத் வாராகி அப்படின்னு சொல்லிட்டு என்னோட குருநாதர் வந்து கோயம்புத்தூரில் இருக்காங்க. அவங்க கிட்ட தான் நான் வந்து இந்த தீட்சை வாங்கினேன். பிறகு பார்த்தீங்கன்னா என்னோடய வாழ்க்கையில் நிறைய சேஞ்சஸ்ஸு. இன்றைக்கி வந்து பல பேருக்கு வந்து வாராகி வந்து பிரதிஷ்டை பண்ணி கொடுக்குறேன். கலசம் வச்சு அவங்களுக்கு வந்து வீட்டோட வாஸ்து சரி பண்ணின பிறகு கூட நிறைய இடங்கள்ல வந்து ஏதோ ஒரு அதாவது தேவையில்லாத ஒரு பில்லி சூனியமோ அல்லது வந்து ஏதாவது வந்து கர்ம பதிவுகளோ அல்லது இந்த மாதிரி பொறாமப்பட்டு மற்றவங்களோட கண் பார்வைப்பட்டால் நிறைய எதிர்மறை விஷயங்கள் வருது. இந்த மாதிரி எல்லாம் பார்த்தீங்கன்னா வாஸ்து பார்த்து வாஸ்து சரி பண்ண முடித்த பிறகு அவங்களுக்கு வந்து வேற என்ன அவங்களுக்கு வந்து ஜாதகத்தில் என்ன பிரச்சனைகள் இருக்குன்னு பார்த்து வாராகி கலசம் வச்சு கொடுக்குறேன். நிறைய இடங்கள்ல இன்னைக்கு வந்து அதாவது நாங்கள் வந்து தீட்சை வாங்கும்போது என்னோட குருநாதர் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று சொன்னார். ஒருத்தர் வந்து கலசம் வைக்கணும், ஒருத்தர் வந்து வாராகி யந்திரம் எழுதி கொடுத்து ஜெயிக்க வைக்கணும், ஒருத்தர் வாராகி உபாசகராக வச்சு ஹோமங்கள் பண்ணணும். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கட்டளை, என் குருநாதரோட கட்டளை. அதில் வந்து எனக்கு வந்து கலசம் வைக்கணும், என்னோட வாழ்நாளில் 1,00,000 பேருக்கு கலசம் வைக்கணும் அப்படின்ட்டு. அந்த வகையில் வந்து நான் இந்த கலசம் அப்படிங்கிறது வந்து ஒரு வீட்டில் கலசம் இருந்தாலே அந்த இடத்துல பெரிய ஒரு வெற்றி அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதில் வாராகி கலசம் இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நிறைய பொருட்கள் வந்து அந்த அம்மாவை வந்து வசீகரிக்கக்கூடிய அந்த அம்மாவோட ஆகர்ஷண சக்தியை அதிகம் பண்ணுறதா இருக்கும். அந்த மாதிரி ஒரு கலசம்லாம் வச்சு கொடுக்குறோம். மண் கலசம் தான், அதில் நிறைய பொருட்களை போட்டு ரொம்ப சிம்பிளாக ரொம்ப நல்லா எளிமையாக பூஜை பண்ணுறது, அதுக்கு ஒரு மந்திரம் எடுத்து கொடுக்குறது, இந்த மாதிரிலாம் நிறைய பண்ணி கொடுக்குறேன். அந்த விதத்தில் வந்து இந்த வருடம் வந்து இந்த ஆஷாட நவராத்திரியில் வந்து மக்கள் வந்து நிறைய இடம், நான் போகிற எல்லா இடங்கள்லையுமே நிறைய அன்றைக்கி வராகி கோவில்களும் உருவாயிடுச்சு. அதை கரெக்டாக வந்து நல்லா பூஜையும் நிறைய பண்ணுறாங்க, மக்களும் நிறைய பேர் போகிறாங்க. அந்த விதத்தில் இந்த நாளில் நம்ம வந்து இந்த கடைசி நாளில் வந்து மக்கள் வந்து கோவில்களுக்கு போனாலும் சரி, இல்லை அல்லது சிவன் கோவில்லே கூட சப்த கன்னிமார்கள் இருப்பாங்க, அங்கே உள்ள வாராகிக்கு, அல்லது தனி சன்னதி உள்ள வாராகி, அல்லது தஞ்சாவூரில் உள்ள பெரிய கோவிலில் உள்ள வாராகி, இந்த மாதிரி எந்த வாராகிக்கு வேணாலும் நீங்கள் போயிட்டு வாங்க. அந்த வாராகிக்கு நீங்கள் வந்து கருநீலம் கலந்த வயலட் கலர், இந்த கலர் தான் அந்த அம்பாளுக்கு உரிய கலர். அதாவது வயலட் கலராக இருக்கணும், அதில் கொஞ்சம் கருநீலம் கலந்த மாதிரி இருக்கணும். அந்த புடவையை சாத்துவது சிறப்பு. அல்லது இப்போ அந்த புடவை வாங்கி கொடுக்க வாய்ப்பு இல்லை, எனக்கு நிறைய கடன் இருக்குது, நிறைய பிரச்சனை இருக்குது அப்படின்னா வாங்கி சாத்துறேன்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணுங்க. உங்க என்னோட பிரச்சனை இந்த பிரச்சனை தீர்ந்ததுன்னா இந்த வஸ்திரம் வாங்கி நான் சாத்துறேன் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கங்க, இதுவும் நல்லது. அது போலவே வீடுகளில் கூட நீங்கள் வந்து மாதுளை முத்துக்களால் அன்னைக்கு அர்ச்சனை, மாதுளை நான் அதாவது அம்பாளோட காயத்ரி மந்திரமோ அல்லது 108 போற்றி நிறைய பாடல்கள் இன்னைக்கு வந்து யூடியூப்ல இருக்குது, இதெல்லாம் போட்டுவிட்டு 108 முறை நாமத்தை சொல்லி மாதுளை முத்துக்களால் பூஜை பண்ணுங்க. நிறைய வீடுகளில் சின்ன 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 சிலைகளும் வச்சுருக்கீங்க, தவறு கிடையாது. அம்மா வைக்கக்கூடாதுங்கிறத எங்கேயும் கிடையாது. சாந்தமான ஒரு சக்தி தான் வாராகி. இந்த வாராகிக்கு இந்த எதனால வீட்டில் வைக்கக்கூடாது சிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய விஷயங்களை பேசுவோம், தவறாக பேசுவோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்குவாங்க, தேவையில்லாத மற்றவங்களை பற்றி ஒரு காசிப் பேசுறது, இந்த மாதிரி நெகட்டிவ்ஸை நீங்கள் பேசுனீங்க, நெகட்டிவான விஷயத்த பண்ணீங்கன்னா அந்த நெகட்டிவும் அம்மா பல மடங்காக பெருக்கி கொடுப்பாங்க. அதனால தான் வீட்டில் நம்ம வாழ்கிற இடத்துல இது மாதிரி சிலைகளை வைக்காதீங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதனால் ஃபோட்டோஸ் இருந்துச்சுன்னா ஃபோட்டோஸ்க்கு முன்னாடி நீங்கள் தீபம் ஏற்றி இந்த வழிபாடு பண்ணுங்கள். கோவில்களுக்கு போகிற வாய்ப்பு கிடைச்சா இந்த மாதிரி ஒரு புடவை வாங்கியோ ஒரு புடவையோ பாவாடையோ வாங்கி அன்னைக்கு தெய்வத்துக்கு சாத்துறதுக்கு கொடுங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே வராகி அப்படிங்கிறது பஞ்சமி திதிகளில் நீங்கள் வந்து தேய்பிறை பஞ்சமியில் வீட்டில் வழிபாடு பண்ணுறது மேலும் பல அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். ஃபோட்டோ இல்லை, சிலை இல்லை, கவலையே படாதீங்க. ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணாலே சிறப்பு தரும். இந்த ஆஷாட நவராத்திரி இந்த கடைசி தினத்தில் வாய்ப்பு இருக்கிறவங்க அன்னதானம் பண்ணுங்க. இந்த அன்னதானம் அப்படிங்கிறது பெரிய அளவில் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். எங்கே அன்னதானம் பண்ணுறது? அடுத்த வேளை உணவு இல்லாதவங்களுக்கு அல்லது ஒரு கார்பரேஷனில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, இந்த மாதிரி சனியின் தொடர்புடையவங்களுக்கு இந்த ஆஷாட நவராத்திரி அன்னைக்கு நம்ம வந்து அன்னதானம், குறிப்பாக தயிர் சாதம் தண்ணீர் பாட்டிலும் கொடுக்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். நோய்கள் தீரும், பொருளாதாரம் மேம்படும், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். இந்த மாதிரி ஏராளமான விஷயங்களை சொல்லலாம். சரி, ஆஷாட நவராத்திரி அன்னைக்கு இதை மட்டும் பண்ணால் போதுமா அப்படின்னா இன்னொரு விஷயம் இருக்குது. அம்பிகைக்கு பிடிச்ச ஒரு விஷயம், அது நம்மளோட சக்கராவோட தொடர்புடைய ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா கேரட்டு. உங்கள் வீட்டில் படம் இருந்தாலும் சரி, இல்லைனாலும் சரி, சிலை இருந்தாலும் சரி, இல்லைனாலும் சரி, ஒரு தீபம் ஏற்றி அதாவது வாராகியோட ஏதோ ஒரு பாட்டு பாட தெரிஞ்சால் பாடுங்க, அல்லது ஒரு யூடியூப்பில் போட்டு விட்டுட்டு டெய்லி 2 கேரட் வச்சுருங்க. கேரட் வச்சு ஒரு பஞ்சபாத்திரத்தில் தண்ணி வச்சு அம்மாவுக்கு வந்து நிவேதனமாக இதை வைங்க. இந்த ஆரஞ்சு கலர் அப்படிங்கிறது உங்களோட மணிப்பூரக சக்கரத்தோட தொடர்புடைய ஒரு கலரு. இது போல் வைத்து வழிபடுவதும், அன்றைய தினத்தில் கோவில்களில் இந்த மாதிரி கேரட் தொடர்பான ஒரு கேரட் சாதம், கேரட் ஸ்வீட்டு, கேரட் அல்வா, இந்த மாதிரி ஸ்வீட்டும் செஞ்சு இந்த ஆஷாட நவராத்திரி கடைசி தினத்தன்னைக்கு பிரார்த்தனை பண்ணி மற்றவங்களுக்கு கொடுக்கும் பொழுதும், வீட்டில் ரெகுலராக கேரட் வச்சு படைக்கிறதும் உங்களோட மணிப்பூரக சக்கரத்தை உங்களோட பணம் தொடர்பான விஷயத்துக்கு உள்ள மணிப்பூரக, அதில் பேர்லேயே மணிப்பூரகம் மணி இருக்குது. இந்த மணிப்பூரக சக்கரத்தை உங்களை அறியாமலே நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுவீங்க. அப்போ பணம் நிறைய வரும். இதையும் செய்யுங்க, சூப்பராக இருப்பீங்க. வராகி வழிபாடு அப்படிங்கிறது எளிமையானது, ரொம்ப சூப்பரானது. அல்டிமேட்டாக எல்லா விஷயத்துக்கும் அம்பிகை வந்து தீர்வு கொடுத்துருவாங்க. நம்பிக்கையோடு இதை பண்ணுங்க, சூப்பராக வருவீங்க. பிரகத் வாராகி அருள் வாங்கி நான் வந்து தீட்சை வாங்கியிருந்தா கூட என்னோட இன்னொரு அடுத்த லெவல் நான் வந்து வாராகி வந்து அஸ்வாரூடா வாராகி, குதிரை மேலே வரக்கூடிய ஒரு வாராகி தான் நான் வந்து ஒரு ஏஞ்சலாக வச்சுருக்கேன். ரொம்ப சூப்பர். நீங்கள் வந்து உங்கள் பிள்ளைங்களாவோ உங்கள் அம்மாவாவோ ஒரு ஏஞ்சலாவோ வாராகி பிடிச்சிங்க. ரொம்ப வந்து தெய்வமாக ரொம்ப பயபக்தியோடலாம் ரொம்ப டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணால் அந்த அம்மா வரமாட்டாங்க. நீங்கள் நார்மலாக என் பொண்ணு, இப்போ நான்லாம் என்னோட ஏஞ்சல் அஸ்வாரூட வாராகி குதிரை மேலே வந்து நிற்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுவேன். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரிலாம் கனவு கண்டு காட்சிப்படுத்துங்க. அடுத்த லெவல் வாங்க. சும்மா விளக்கேற்றுறது, கோயிலுக்கு போகிறது, இதுலேயே இருக்காதீங்க. என் கையை பிடிச்சிட்டு அடுத்த லெவல் வாங்க, சூப்பராக ஜெயிச்சிடலாம். நற்பவி. நன்றி.
ரொம்ப ரொம்ப அற்புதமான தகவல் சொன்னீங்க மேம். வாராகிலேயே இத்தனை வாராகி இருக்காங்களா அப்படின்றது.
நிச்சயமாங்கம்மா. இன்னும் வஜ்ரவாராகி சூப்பராக எதிரிகளை ஒழிக்கக்கூடியவங்க வஜ்ரவாராகி போட்டு சாத்திரும். உங்களுக்கு யாராவது கெடுதல், நீங்க அமைதியா இருக்கீங்க, உங்களுக்கு யாராவது கெடுதல் பண்ணிட்டே இருக்கீங்களா, இப்போ அம்மாட்ட சொல்லுங்க. நீங்க இது நேரடியாக சண்டை போடக்கூடாது. நீங்க அஸ்வாரூடா வாராகி அம்மா அவங்க வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சுறுசுறுப்பையும் ஒரு டைனமிக் எனர்ஜியும் கொடுக்க வேண்டிங்க. பிருகத் வாராகி சாந்தமான தெய்வம், எல்லாவற்றையும் கொடுப்பாங்க. எதிரிகளை வெல்வதற்கு வஜ்ர வாராகி. அந்த அம்மாட்ட எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குமா, எனக்கு தீர்வு கொடுங்கன்னு உறுதியாக உடனே கிடைக்கும். நற்பவி. நன்றி.
சிறப்பு மேம், சூப்பரான தகவலா கொடுத்தீங்க. நன்றி மேம்.
நன்றிம்மா.